Captain Vijayakanth அவர்களுடைய மகனான சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் அப்படின்ற திரைப்படம் இன்று, அதாவது மே 23ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில திடீரென தற்போது ரிலீஸ் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சண்முக பாண்டியன் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம்ல அறிவிச்சிட்டாரு. சண்முக பாண்டியன் நடிப்புல அன்பு இயக்கத்துல உருவான படைத்தலைவன் அப்படின்ற திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருந்தார். இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் இன்று வெளியாக இருந்த நிலையில தற்போது சண்முக பாண்டியன் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல படைத்தலைவன் திரைப்படம் தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிச்சிருக்காரு. இது குறித்து வெளியான அறிவிப்புல அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைவருக்குமே வணக்கம். படைத்தலைவன் திரைப்படம் மே 23ஆம் தேதி வெளியாக இருந்த நிலையில திரைக்கு ஒதுக்கீட்டு சிக்கல்கள் காரணமாக வெளியீட்டு தேதி தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. புதிய வெளியீட்டு தேதியை விரைவில் உறுதி செய்து அறிவிக்க உள்ளோம். இந்த இடையூறுக்கு மன்னிக்கவும், உங்கள் அன்பிற்கு மனமார்ந்த நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதாவது இன்று இவருடைய படைத்தலைவன் படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல மற்ற ஒரு சில படங்களுமே ரிலீஸ் ஆகிருக்கு. முன்பு பாத்தீங்கன்னா இவங்க தான் இந்த ரிலீஸ் தேதியை லாக் பண்ணாங்க. அதன் பிறகு வந்த படங்கள் அனைத்திற்குமே அதிக திரையரங்குகள் கிடைத்ததால இந்த சிக்கல் உருவாகி உள்ளதாக சொல்லப்படுது. இதனுடைய பின்னணியில நம்ம உதயநிதி அவர்களுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு. சோ இந்த பிரச்சனையில நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு சப்போர்ட்டாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் களமிறங்கியிருக்காரா. சோ இவர் தற்போது இந்த பிரச்சனையில நேரடியாக தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுது. கூடிய விரைவிலேயே இதற்கான தீர்வு கிடைத்துவிடும். அப்போது படைத்தலைவன் படத்துடைய மறு ரிலீஸ் தேதி அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.